ஹலோ கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறோம். அஹ் என்ன ரீசன் அப்படின்னா, புதுசாக கார் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? போய் பார்த்துட்டு வந்திருக்கோம் ஷோரூமில். திருவண்ணாமலை ஷோரூமில் வந்து கார் பார்த்து புக் பண்ணியாச்சு. Swift Dzire V X I model T board சொல்லியிருக்கோம். பெட்ரோல் ஆர் சிஎன்ஜி இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. நான் பெட்ரோல் மட்டும்தான் சொல்லியிருக்கேன். ரீசன் என்ன அப்படின்னா, சிஎன்ஜி கொஞ்சம் ஒன் லேக் எக்ஸ்ட்ரா இருக்குன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது ரீசன் பார்த்தோன்னா, டவுன் பேமெண்ட்டும் கொஞ்சம் சேர்த்து கட்ட சொல்கிறாங்க. நம்மள்ட்ட இருக்கிறது கொஞ்சம் கம்மியான அமௌண்ட்டு தான். அதனால் வந்து நான் யோசிச்சுக்கிட்டு சரி பெட்ரோலே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ரெண்டாவது ரீசன், நம்ம அடிஷ்னலாக வேணும் அப்படின்னா சிஎன்ஜி ஆட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆஃப்டர் மார்க்கெட்டில் நம்ம பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போதைக்கு ஸ்டார்டிங்கில் நம்ம இதை வச்சு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வண்டி புக் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வீடியோ போடுறதெல்லாம் அந்த வண்டியிலே போடுவோம். மறக்காமல் கண்டிப்பாக பாருங்கள். இதுக்கப்புறம் வீடியோ ரெகுலராக உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக இதுக்கு மேலே வீடியோ அடிக்கடி நான் போடுவேன். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நீங்கள் இந்த வண்டி ஓகேவா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வண்டி புக் பண்ணியிருக்கேன். Swift Dzire V X I model book பண்ணியிருக்கேன். இந்த மந்தில் வந்துட்டுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இதுக்கப்புறம் வீடியோ போடும்போது உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். வண்டி வாங்கும்போது நான் உங்களுக்கு அது வீடியோ அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்கு. இப்போ வந்து நான் வீடியோக்கு பின்னாடி நான் வந்து புக் பண்ணது, வண்டியோட கலர் எல்லாம் மென்ஷன் பண்ணுறேன், பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.